நான் இந்த என்னுடைய பால்ய காலகட்டத்துல இருந்த நண்பர்கள், அந்த சினிமாவை எப்படி நாங்க விரும்பினோம்,
ஆ. ம். ம். சூப்பர்.
சினிமாவை நாங்க எப்படி விரும்பினோம், அந்த சினிமாவை பார்க்கறதுக்கு நாங்க என்னவெல்லாம் தியாகம் பண்ணோம், ஒரு காமெடியா ஒரு காமெடியா இதுல வந்து நகைச்சுவை அதிகமா இருந்தா மக்கள் ரசிப்பாங்கிறது என்னுடைய
ம். கண்டி கண்டி கண்டிப்பா. ஆ. அதான் அதான் அதான். இல்ல அது உண்மை உண்மை.
<laughs> இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரே ஒரு வரி கதையை வச்சுக்கிட்டு பாக்கியராஜ் திரைக்கதை அமைக்கும் போது எண்ணில் பயங்கரமா டெவலப் பண்ணுவாரு.
ஆமா ஆமா ஆமா, அப்படிதான்.
அது மாதிரி நம்ம செஞ்ச என்னன்னு நைட் எனக்கு யோசனை வந்தது.
செய்யலாம் செய்யலாம்.
அப்ப என்ன செய்யலாம், எதை எடுத்துக்கலாம்னு நான் யோசிச்ச போது,
நீங்க வந்து முழு நேரம் இதான் யோசிக்கிறீங்கப்பா.
ஆமா, எனக்கு அதான வேலை.
இல்ல அது இயல்பா இயல்பாவே அது கரெக்ட் தான். ம்.
இல்ல, நான் எனக்கு கலைத்துறையில அதிக ஆர்வம் இருக்கிறதுனால நான் இந்த வெளி நம்மை வெளிப்படுத்திக்க வேணுங்கிற ஒரு உந்தல்.
ஆ, ஆ, ஆ. தனியாத ஆர்வம்.
ஆமா, அது எந்த வயசுலயும் அப்படித்தான் இருக்குது.
எத்தனை மணிக்கு வச்சுக்கலாங்க? எத்தனை எப்ப வச்சுக்கலாம்?
இருங்க, நான் இன்னைக்கு நாளைக்குள்ள நைட்டு கூப்பிட்டு நீங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நான் கூப்பிடும்போது. இந்த ஐடியா சொல்றது தான்.
அதான்.
என்னுடைய நண்பர்கள் மற்றவங்க எல்லாம் வந்து அந்த சினிமா சிவகிரியில எப்படி அந்த அந்த காலகட்டத்துல, அதே நான் சொல்றேன் ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழுல சினிமா கொட்டாயே இல்லாம கரண்ட் இல்லாத காலகட்டம் சிவகிரியில.
ஆ, ஆ. ம். புரியுது புரியுது. ம். அதான் அதான் அதான். எவ்வளவு பெரிய இது. ஆ, ஆ, ஆ.
ஆமா, அப்போ வந்து நம்முடைய நண்பர்கள், என்னை சார்ந்த சமகால நண்பர்கள், அவங்க எல்லாம் வந்து சினிமாவை எப்படி விரும்பினாங்க, எப்படி போய் பார்த்தாங்க.
ஆ. ஆ.
அவங்க சிலருக்கு வசதி இருக்கு, சிலருக்கு வசதி இருக்காது. இந்த வசதி இருக்கிறவன் போய் பார்த்துட்டு வந்து எல்லாத்தையும் கூட வச்சு அந்த காலையில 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 எல்லாம் வெளியே போனோம்னா சுத்தி வட்டம் போட்டு உட்காந்து அவன் நடுவு வச்சு கதை கேட்பான்.
கதை கதை சொல்றது கதை சொல்றது. <laughs>
அவ்வளவு ஆர்வம். ஏன்னா அந்த அன்னைக்கு முதல் அன்னைக்கு அவன் போயிட்டு வந்துருவேன். அவங்க அப்பா அம்மாவும் செல்ல பிள்ளை.
ஆ, அதான், அதான், அதான்.
ஆமா, இன்னைக்கு மூணு லைட் போட்டேன்னா உனக்கு சினிமாவுக்கு காசு வேண்டான்னு சொல்லிடுவாங்க.
அதான். ம்.
அவன் போட்டு வாங்கிட்டு போயிடுவேன்.
ம், ம், ம்.
எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாதனால அவனை சுத்தி உட்காந்துருப்போம்.
<laughs>
அப்புறம் பிஎன்எஸ் டாக்கின்னு சொல்லி இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நினைக்கிறேனுங்க.
ஆ.
அப்போ அங்க சிவகிரியில அந்த எல்லமகாளியம்மன் கோயில் பக்கத்துல அந்த காட்டுக்குள்ளதான் அந்த இது டென்ட் கொட்டை இருந்தது.
ரெண்டு டூரிங் தியேட்டர்.
போட்டாங்க.
ஆ.
ஆமா, அதுல வந்து இது இது எலக்ட்ரிக்கல்லாம் கிடையாது, இன்ஜின் வச்சு ஆறு பாகமா ஓட்டுவாங்க.
அடேங்கப்பா! ஆ, ஆ. ஆறு பாகம்.
அப்போ அந்த சினிமா கொட்டாயி போறதுக்கான சூழ்நிலை அங்க வந்து அந்த ஆயத்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
அதை வந்து சிவகிரியில் இருக்கிறவன் தினம் போய் பார்ப்பேன். என்னப்ப டேய் இன்னைக்கு நாலு தேக்கு மூட்டை நட்டாங்கடா இந்த பக்கம் இல்லையா
ம். ஓ! அந்த இதுக்கு தயாராகறதுக்கே போய் ஆர்வமா பாக்குறது.
ஆர்வமா, ஏய் இன்னைக்கு கீத்து கொட்டாய் போட்டாச்சுடா, சுத்தி காம்பவுண்ட் வச்சாச்சுடா.
ம். ஆ, ஆ. ஆ.
அப்புறம் ஒண்ணு சொல்லுவேன், டேய் இன்னைக்கு ட்ரெய்லர் போடுறாங்களாமா, நாம இன்னைக்கு ஒரு பன்னெண்டு மணி ட்ரெய்லர் போடுறாங்களா, நாமெல்லாம் போய் பார்க்கலான்ட்டு எல்லாம் போவோம்.
<laughs> ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
போனோம்னா அந்த ட்ரெய்லர் பேசாத படம்.
அதான், அதான். ஏ, ஆ, ஆ.
அடு நாலு அடுக்குல பானை வச்சிருப்பாங்க.
ஆ.
அப்ப ஒவ்வொரு பானையா எடுப்பேன், பேச மாட்டேன், கை விட்டு பார்ப்பேன், ஒண்ணுமே இருக்காது.
ஆ. ஆ.
படம் முடிஞ்சது.
<laughs>
ஏன்னா என்னடா படம் போட்டா அப்படின்னு, எப்படியோ படம் போட்டாங்க, இப்போ ட்ரெய்லர் தானே போடுறாங்க, நம்மளுக்கு வந்து இதா போடுவாங்கண்ணே.
<laughs>
அப்புறம் எல்லாம் கட்டி கிட்டி அந்த பிஎஸ்என் டாக்கிஸ், அதுக்கு பேர் பிஎஸ்என்.
ஆ.
முதல் முதல் சிவகிரியில எனக்கு தெரிஞ்ச முதல் முதல்.
ஆ. ஆ.
அதுக்கு முதல்ல இங்க கனரா பேங்க் முன்னாடி ஒரு தியேட்டர் இருந்ததாமா, அது எம்கேடி காலம், அவர் காலத்துல அந்த தியேட்டர்லாம்.
ஆ, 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 ஆ. ஆ, அதான், அதான், அதான். ம்.
இது வந்து நம்ம சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் காலத்துல இது வந்து இங்க பிஎஸ்என்.
ஆ.
முதல் படம் காவேரி, காவேரிங்கிற ஒரு படம்.
காவேரி. ஆ.
அந்த படம் அன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு சிபிரி எல்லாம். அப்ப அந்த ஒத்த மாட்டு வண்டியில டம டம் டம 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 டம்னு அடிச்சுக்கிட்டு நோட்டீஸ் விசிறிக்கிட்டு வருவானுங்க.
விளம்பரம். ஆ.
அப்ப நம்ம ஆளுகெல்லாம் நம்ம ஊர்ல சினிமா வந்துருச்சு காவேரி காவேரி. ஏன்னா
ஆ.
ஒரு மனிதனுக்கு வந்து காற்று நீர் உவகை,
கண்டிப்பா. ஆ, ஆ.
உவகை இல்லாம ஒரு நாள் கூட அவன் இருக்க முடியாதுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப சினிமா வந்தாலும் அத்தனை பேத்துக்கு ஒரு மகிழ்ச்சி.
ம், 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 ம்.
எல்லாம் நோட்டீஸ் வச்சுக்கிட்டு நான் இன்னைக்கு போலாம் நாளைக்கு அப்படி ஒரு ஆர்வம்.
அவங்களுக்குள்ளே ஒரு திட்டமிட்டுக்கிறாங்க.
ஆமா, திட்டமிட்டு அப்படி காவேரி மாத்தியாச்சு.
ம்.
அடுத்து என்ன படம்? ஏ அடுத்து என்ன படம்? மூணு நாள் ஓடியாச்சு.
ம்.
அடுத்து அமரதீபம், தேனுண்ணும் வண்டு.
அடேங்கப்பா!
அவே பாடுற போய் பார்த்துட்டு வந்து பையன் வந்து பாடுறடே, இந்த பாட்டுறா அந்த படத்துல அருமையா இருக்குதுடா அப்படிங்கிறான்.
ம். ஆ. <laughs> ஆ, ஆ.
இவனுக்கு ஆவல் தூண்டிடுதல்ல.
அது சரி, அது சரி.
அம்மாட்ட போய் எப்படி அப்ப வந்து பத்து மூணு மூணே கால்னா டிக்கெட்டு மூணே கால்னா.
ஆ, ஆ.
அப்ப நயா பைசா வந்த காலம் அடுத்து வரப்போகுதுங்கன்னு வச்சுங்களேன்.
அதான்.
அப்ப மூணே கால்னாவுக்கு வாங்குறதா இருபது பைசாவுக்கு வாங்குறதாங்கிற இதெல்லாம் வந்தது அந்த கொட்டாய் முடியறதுக்குள்ள.
அது சரி, அது சரி. ஆ.
அது மாதிரி அந்த மூணே கால்னா சம்பாதிச்சுட்டு போறது அவன் பெரிய விஷயமா இருக்கு. போய் எப்படி பார்த்துட்டு வந்துட்டான் இவனுடைய ஆர்வத்துல, இவன் சொன்ன ஆர்வத்துல.
அதான், அதான், அதான். இது இவர் தான் விளம்பரம் அன்னைக்கு த இது ரிலீவ் பண்றது இவர்தான்.
இப்படி ஆமா, இந்த பசங்க இருந்தாங்களா, ஆமா. அதுல பாருங்க, அவ சினிமாவுக்கு கரெக்டா அஞ்சு மணிக்கு எலைட் எல்லாம் முடிச்சுட்டு அந்த அரக்கால் டிராயரை வந்து என்ன பண்ணிருப்பான் தெரியுமா?
ஆ.
மத்தியானமே துவைச்சு ஒரு ஒரு சமமான இடத்துல வச்சு உட்கார வளைய வச்சு கல்லை வச்சிருவேன்.
ஆ. <laughs> அயர்ன் பண்றது. ஆ.
அது அயனு, அது அந்த கத்தியாட்டு நிக்கணுமா.
ஆ. ஆ. <laughs>
அதே மாதிரி சட்டையை ஒரு தடவை தேய்ச்சான்னா அஞ்சு நாள் என்ன பண்ணுவேன்னு தெரியுங்களா?
அ. ஆ.
அந்த சரி நெரிச்சிட்டு அஞ்சு மணிக்கு போட்டுவேன், ஏழு எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க சுத்திட்டு.
ஆமா. ம்.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அவன் கொண்டாந்து அணியில் மாட்டி வச்சிருவேன் அந்த சட்டையை.
ஓ! திருப்பி கசங்காம.
ஆமா, அதுக்கு வந்து காலருக்கு கச்சிரி வச்சுக்குவேன், கச்சி ஏன்னா அழுக்காயிருமாமா.
அடேங்கப்பா! அழுக்காகக்கூடாது. <laughs>
இப்படி எல்லாம் அந்த காலத்துல பசங்க வந்து அந்த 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 இதை காட்டினாங்க.
ஆ. <laughs>
அப்புறம் அவனை அவனை பார்த்துட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு பொறாமை வந்துடும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ தேன்.
என்னடா
ஒன்றரை ஒன்றரை சேல் நெக்ஸ்ட் டே அப்பா அம்மாட்ட காசு வாங்கிட்டு போயிடறான்டா அப்படின்னு சொல்லி நாங்களும் அதுக்கு ட்ரை பண்ணோம்.
ம். போட்டி போட்டு நெய்யறது.
எங்க வீட்டுல ஆமா எங்க வீட்டுல வந்து நாங்க ஒன்றரை சேல் நெசர்றோம், எங்களுக்கும் காசு கொடுங்க அப்படின்னு.
ம். ஆ. ம். ஆ.
அந்த மாதிரி அந்த அந்த சினிமா வாழ்க்கை அப்படி போயிட்டே இருக்குதுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அந்த சுவாரஸ்யத்தை நாம எடுத்து பார்த்தோம்னா அந்த தியேட்டர் கட்டுறது, அந்த கொட்டாய் போடுறதுக்கான இதுலயே மக்கள், சிவகிரி மக்கள் பூரா சாயங்காலம் ஏ அஞ்சுல இருந்து ஏழு வரைக்கும் அங்கதான் இருப்பாங்க.
ஆ, ஆ. ஆமா. பாட்டுலாம் போடுவாங்கல்ல. கடைசி பாட்டு இது, மொத பாட்டு இதுன்ட்டு.
அது ஆமா, அது முதல்ல வந்து அஹ் முருகா நீ வர வேண்டும்னா வந்து மொத பாட்டு.
தயாராகிடலாம். தல சீவிக்கலாம்.
ஆமா, அப்புறம் உள் ரெக்கார்டு போட்டான்டா அப்படின்ட்டு
ஆ.
தப்பித்து வந்தானம்மா பாவம் தனியாக நின்றானம்மான்னு இது ஔவையார் சுந்தராம்பாள் பாடுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
இதோட சேர்த்து நான் என்ன பண்றேங்கன்னா, இந்த ஆலமர சின்னம்னு ஒரு சின்னம் நம்ம இதுல பிரஜா சோசியலிஸ்ட் கட்சியில, அதுல காரா நல்லசிவங்கிறவர் மூணு முறை நம்ம நம்ம தொகுதியில வந்து அவரு தான் எம்எல்ஏ.
ம். சரிங்க. ஆ, ஆ, ஆ. வேட்பாளர் வேட்பாளர் நின்னு ஜெயிச்சாரு. ஆ.
என்ன காரணம்னு கேட்டா எத்தனையோ பேர் எதிர்த்தாங்க. குழந்தையம்மான்னு சொல்லி காங்கிரஸ்ல பெரிய ஆளு, அந்த அம்மாளுக்கு தான் சப்போர்ட்டா கே பி சுந்தராம்பாள் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க.
ஆ அவங்களாம் வந்திருக்காங்களா?
ரெண்டாவது எம் இவரு இளங்கோவன், ஈவி கே எஸ் இளங்கோவனுங்க அப்பா சம்பத், அவர் நம்ம ஊர்ல நிக்கிறார், சென்னிமலை தொகுதி.
ம். அடேங்கப்பா! ஆ நம்ம த- நம்ம வந்து சி- சனிமேல இருந்தோமா?
ஆமா, சென்னிமலை தொகுதி. அப்போ
அப்ப பெரிய தொகுதி அது.
சென்னிமலை அதான் சட்டமன்ற தொகுதி சென்னிமலைங்க.
புரியுது, புரியுது. ஆ.
அப்புறம் தான் பிரிச்சாங்க, ஆஹ் மொடக்குறிச்சி அப்புறம் இதெல்லாம்.
ம்.
அப்போ அண்ணா வந்து அந்த மைக்கெல்லாம் வந்து அப்ப கிடையாதுல்ல.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்போ அந்த வேளாசை மேலுக்கு பக்கத்துல ரெண்டு ஆணை இருக்குன்னு தெரியுங்களா, கல் யானை.
ஆமா, ஆமா.
அது மேல நின்று அண்ணா பேசுவார் மக்கா போன்ல.
ஆ அடேங்கப்பா! ஆ.
அதை நாங்கெல்லாம் கேட்போம் கீழே, அண்ணா சம்பத்துக்கு பிரச்சாரம் பண்ண வர்றாரு.
அதான், அதான், அதான்.
இன்னும் கே பி சுந்தராம்பாளுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு, அந்த குழந்தை அம்மாளுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு கே பி சுந்தராம்பாள் வர்றாங்க.
ஆ. ஆ.
அது நம்ம விநாயகர் புது விநாயகர் கோயில் வந்து வந்து என்எஸ்பிவி அப்ப காங்கிரஸ்ல பெரிய ஆளு, காரிய காரிய கமிட்டி காரியதர்சி அவரு.
அதான், அதாங்க. ஆ, ஆ. ஆ.
அவர் வீட்டுக்கு சுந்தராம்பாள் வருது.
ஆ, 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 ஆ.
அப்போ அப்ப அந்த கதர் பட்டு சீலை கட்டிக்கிட்டு அந்த அதை அப்பவே அந்த அம்மா பெரிய நடிகை அல்லவா, வசதி வாய்ப்பு இருந்தவங்க.
ஆமா. இந்தியால நிறைய சம்பளம் வாங்குனாங்க அவங்க.
அது அவங்க ஒரு மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு அந்த அம்மனுடைய ஆஹ் ஆனா இது இருந்துச்சு, அந்த தோற்றம்.
ஆ, ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
ஆமா, அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ.
அண்ணா அண்ணா வந்து சாதாரணமா ஒரு வேட்டி ஒரு சட்டை, ஒரு ஒரு மக்கா பொண்ணு வச்சு அவர் பேசி எளிமையா பேசிட்டு போயிட்டாரு.
ம். ஆ. அது சரி, அது சரி. ஆ.
கடைசி காம் காமராஜர் வர்றாரு.
ஆ.
அந்த தீரன் சின்னமலைக்கு பக்கத்துல ஒரு மொட்டை புளிய மரம், அது காந்தி சவுக்குன்னு அதுக்கு பேரு.
ஆ அதான், அதான், அதான். ஓ!
அந்த இடத்துல அப்ப வந்து சட்டை இல்லாத ஆளுக்கு தான் சுத்தி நிக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ,
அந்த மாதிரி அந்த காலகட்டத்துல அந்த பிரச்சாரம் அப்படி பண்ணது அதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம நம்ம ஏன் அந்த சென்னிமலை தொகுதியா இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு எங்களுக்கு சரியா விளங்கல.
ம். ஆ. ஆ. அதான், அதான், அதான்.
பொள்ளாச்சி பாராளுமன்றமா இருந்ததுங்க.
ம், ம், ம்.
அடுத்து திருச்செங்கோடு பாராளுமன்றமாச்சு, மறுபடியும் இப்ப ஈரோடு பாராளுமன்றம், இப்படி அந்த புனரமைப்பு செய்யும் போது அவர் மாறி மாறி வந்துட்டே இருக்கு.
ஆ. மாறி வரும். ம், ம். அதான், அதான், அதான்.
இப்படி எல்லாம் நம்ம வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம சிவகிரியில வந்து இப்ப இந்த மாதிரி அரசியல் நோக்கம். அப்ப காரா நல்லசிவம் பிரஜா சோசியலிஸ்ட்ல வந்து நிக்கிறாரு. அவர் கீழ்பவானி பாசனத்துக்காக போராடிய பெரிய தலைவர்.
ஆ.
அவர் லோகியா தான் வந்து அவருடைய தலைவர். அவர் வடக்கு இருக்கிறாரு, அவர் இங்க வந்ததே இல்லை.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் அந்த கட்சிக்கு இவரை வச்சுதான் வந்துங்க அத்தனை விவசாயிகளை ஓட்டு போட்டு மூணு முறை அவரை தோற்கடிக்கவே முடியல.
ஆ. அதான், அதான், அதான். மிகச்ச மிகப்பெரிய வெற்றி. ஆ.
பெரிய வெற்றி.
ஆ.
மூணாவது முறை மு சின்னசாமின்னு நம்ம திமுகவில் நிறுத்தி எம்ஜிஆர் கொண்டாந்து பிரச்சாரம் பண்ணி இந்த நாலாவது முறை மூசி மூசி வந்து ஜெயிச்சார்.
அதான், அதான். ம். அதான் அந்த மாநிலம் முழுவதுமே ஒரு மாற்றம் வந்தப்ப இங்கேயும் வந்தது.
இங்கே வந்தது.
ஆ.
அது வரைக்கும் அவர் காரா நல்லசிவத்தை தோற்கடிக்கவே முடியலைங்க.
அதான், அதான், அதான். ஆ, ஆ.
காரணம் வந்து அவர் ரொம்ப நேர்மையானவர் அரசியல்ல.
கண்டிப்பா. ம், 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 ம்.
ஒரு தடவை எல்ஏடி தேங்க போன்று இருக்காரு இல்லைங்க, அவர் நின்னாருங்க காங்கிரஸ்ல, ரெட்டை மாட்டு சின்னத்துக்கு அவர் நின்னாரு.
ஆமாங்க, ஆமாங்க. ஆ, ஆ. நூ நூற்றாண்டு கடந்தவர். நூறு வயசுக்கு மேல ஆ.
ஆமா, அத்தனை பேர் நின்னும் யாருமே அவரை ஜெயிக்க முடியல.
அதான், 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 அதாங்க.
அந்த மாதிரி அரசியல்ல வந்து அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமையா இருந்தாரு காரா நல்லசிவம்.
ம். கண்டிப்பா.
ஒரு காலகட்டத்துல அப்புறம் நாங்க சென்னை போயிருக்கிற போது நான் மவுண்ட் ரோட்ல அந்த அண்ணா சிலைக்கு பக்கத்துல காலில் நிறைய சுத்தி கட்டு போட்டுக்கிட்டு ஒரு ஜீவன் அப்படி நடந்து போனாரு.
ஆ. ஆ. ஆ.
அப்போ நானும் விளக்கேத்தி சின்னத்தம்பி என்னன்னு அங்க நிக்கிறோம்.
ஆ.
அவர் சொன்னார், யோ இந்த ஆள் தான் ஐயா காரா நல்லசிவம் தெரியுமா உனக்கு அப்படின்னாரு.
அடேங்கப்பா!
நான் பார்த்ததில்லை. அப்புறம் போய் அவர் போய் அறிமுகப்படுத்தி பேசினார். என்னங்க அது? இல்லை நான் இங்கே தான் இருக்கிற, திருவல்லிக்கேணியில் தான் இருக்கிறேன், வீடு ஒன்று இருக்குது, எனக்கு இப்போ உடம்பு சூழ்நிலை சரியில்லை இதெல்லாம் அப்படின்ட்டு அவரை பார்க்கும்போது மூணு முறை எம்எல்ஏ இருந்தவராட்டவே தெரியல.
ஓ! ஓ! அதான், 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 அதான். ஆ, ஆ.
அந்த அளவுக்கு எளிமை எளிமையான ஒரு அரசியல்வாதி.
மிகச் சாதாரணமா இருந்தாரு. ம்.
அவர் ஏன் மூணு முறை ஜெயிச்சாருன்னா நான் அன்னைக்கு தான் நினைச்சேன்.
ம், ம்.
மூணு முறை எம்எல்ஏ இருந்தாலும் இன்னும் வந்து காலில் கட்டு போட்டுக்கிட்டு இப்படி நடந்து போறாரே அப்படின்னு.
கண்டிப்பா. ஆ, ஆ. ம்.
அந்த மாதிரி எல்லாம் பழைய நினைவுகளை நம்ம நினைச்சு பார்த்தோம்னா இன்னைக்கு அரசியலுக்கும் அன்னைக்கு இதுக்கெல்லாம் அப்படி. அப்புறம் எதுக்கெல்லாம் நம்ம வரக்கூடாது. இப்போ நான் வந்து என்ன நினைவாற்றலுக்காக சொல்றேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் நினைச்சதே பூரா இந்த காமெடி அதை கொண்டு போகலாம்.
கண்டிப்பா. கொண்டு போலாம், கொண்டு போலாம்.
சிவகிரி சிவகிரியினுடைய பசங்களுடைய இந்த சினிமாவை எப்படி, சினிமா ஆசை எப்படி இருந்தது, ஒரு பொழுதுபோக்கு எதுவுமே இல்லாத காலகட்டத்துல சினிமா மட்டுமே பொழுதுபோக்கு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
அப்போ அதை அவ்வளவு தூரம் வரவேற்றாங்க, அவ்வளவு தூரம் வந்து இது பண்ணாங்க. ஒரு பழைய
வேற பிரம்மாண்டத்த கொண்டு வந்து கண்ணுக்கு முன்னாடி நிறுத்துனதுல உலக திரைப்படத்துக்கு ஒரு பெரிய வ- வெற்றி.
ஆமா. அப்போ அந்த தறி நெய்யறவ தனக்கு பின்னால செவுத்துல எழுதி வச்சுக்கிட்டே வருவேன்.
ம். என்னன்னு?
ஆஹ் இன்னைக்கு வந்து அமர தெய்வம், இந்த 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 சின்ன சக்கரவர்த்தி திருமகள், வந்து ராஜா மலையா சிம்மன், இப்படி அஞ்சாவது படம், ஆறாவது படம், ஏழாவது படம்னு அவ எப்ப கேட்டாலும் மனப்பாடம் பண்ணி சொல்லுவாடே.
ஓ! ஆ. ஆ. ஆ.
இதுல வந்து ஐம்பத்தி நாலாவது படம் என்னன்னா மந்திரி குமாரி அப்படிம்ப.
அது வரைக்கும் பார்த்தது நினைவு வச்சுக்குவாரு.
ஆஹ் அதான் பார்த்தது. அப்புறம் என்ன பண்ணுவது தெரியுங்களா, அந்த சினிமா கொட்டாய்களை வந்து ஒரு ஒரு முக்கால் நாளுக்கு பாட்டு புஸ்தகம் விக்கி, அதுல என்ன போட்டிருக்குன்னா இந்த மாதிரி ஒரு கதை சுருக்கத்தை ஒரு அண்டர்லைன் பண்ணி மற்றவை வெண்திரையில் காண்கன்னு போட்டுருவேன்.
ம், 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 ம். ம். <laughs>
அதை வாங்கிட்டு வந்து அந்த பாட்டு புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு இவன் அந்த படம் முடியறதுக்குள்ள அந்த அதான் அமரதெய்வத்துல வர்ற பாட்டை,
ஆ. இவரு மனப்பாடமா படிப்பாரு.
ஆமா வீதியெல்லாம் அவங்க தறிக்குள்ள உட்காந்துட்டாங்கன்னா அம்மா இருக்குது, அப்பா இருக்குது, மாமா இருக்குதுன்னு எதையும் நினைக்க மாட்டானுங்க. ராகம் போட்டு சுதியோடு பாடுற. ஏன்னா அவனுடைய மனம் பூரா அந்த சினிமாவனுடைய எண்ணமே தான்.
<laughs> அது ஆ- ஆவி பொருள் அத்தனையும் அர்ப்பணிச்சிட்டாரு.
ஆமா, அப்படியே அர்ப்பணிச்சுட்டு அன்னைக்கு இந்த இளைஞர்கள் வந்து சினிமாவை அந்த கல்யாண பரிசுன்னு ஒரு படம் வந்ததுங்க, சீதர் அந்த இது, அத வந்து அந்த பாட்டை ஊர் பூரா பாடுதுங்க.
ஆ. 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 அதான், அதான், அதான்.
உன்னை கண்டு நான் ஆட அந்த பாட்டு, அந்த பாட்டு.
அதான், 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 அதான்.
அப்புறம் வந்து காதலிலே தோல்வி விட்டான் காலை ஒருவன், இப்படி ஒரு ஒரு இலக்கிய இதோட அந்த படம் வந்து சீதர் டைரக்ட் பண்ணாரு.
ம். ஆ, ஆ, ஆ.
அப்போ கல்யாண பரிசுங்கிறது வந்து சிவகிரியில ஏறத்தாழ பதினஞ்சு நாள் ஓடிச்சு.
அப்பா! ஆ.
மதுரை வீரன் ஒரு மாசம் ஓடிச்சுங்க.
ஒரு மாசம். ஆ, மதுரை மதுரை.
ஆமா, அங்க வந்து ஒட்டி இருக்கு இந்த மேடைக்கு பக்கத்துல ஒரு பொட்டி கடை இருக்கு. அந்த பொட்டி கடைக்கு பின்னால ஒட்டி இருப்பாங்க.
ம்.
பானுமதி ஆனை மேல உட்காந்துருப்பான், எம்ஜிஆர் கீழே காலுக்கடியே ஆணை போட்டு மிதிக்கிறாப்புல இருக்கு. அப்புறம் எந்திரிச்சு வர்ற மாதிரி.
வெள்ளையம்மாள் தானே கேரக்டரு?
ஆமாங்க, ஆஹ் அதானுங்க அந்த பானுமதி பொம்மியம்மா போய் அந்த யானைக்காலில் வச்சு மிதிக்கிறோம்னு சொல்லி இவனுக்கு வரும்போது யானைகளை அவ வந்துருவான்.
ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.
பானுமதி பொம்மையை போய் காப்பாத்தி கொண்டு போவான்.
ஆ, ஆ.
அந்த படத்தை கொண்டாந்து ஒட்டியிருப்பேன், கிருஷ்ணா பிக்சர்ஸ் மதுரை வீரன் அப்படின்னு.
ம். ம். <laughs> ஆ. <laughs>
அதை போய் மனப்பாடம் பண்ணி காலையில போய் போஸ்ட் வந்து இங்க ஒட்டியிருக்கு வந்து பாருங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நண்பர்கள் கூட்டிட்டு போயிருவேன்.
ஆ. ம்.
நம்மாளு போய் கொஞ்ச நேரம் பார்த்து யாரு டைரக்ஷன், அது டைரக்ஷன்லாம் எனக்கு தெரியாது, படிப்பேன் சோமு ஸ்டண்ட் சோமு டைரக்ஷன் அவன் அப்படி படிப்பான்.
ம். அதான். ம், ம், ம். ம். அதுக்கு என்ன மீனிங் தெரியாது.
அது படிச்சுட்டு அந்த கனவுலயே வந்து தறியலுக்கு வந்து எப்படியாவது பொழுதோட அந்த பையன் படத்தை போய் பார்க்கணும்.
வெ- வெங்கு வெங்குன்னு இழுக்கிறது.
வெக்கு வெக்குன்னு பாருங்க அந்த சினிமா பண்ற ஆட்டம் இவனை எனக்கு சோறு தின்ட்டு கைகளும் பண்ணாங்க.
<laughs>
படாமரத்துல தான் போய் கை துடைப்பேன்.
ஆ, அடேங்கப்பா, போயிருந்தாங்க.
ஆமா, கையில வச்சு பட பட படப்படன்னு அஞ்சரைக்கெல்லாம் நெக்ஸ்ட்.
அ. ஜவுளி உற்பத்திக்கு முக்கியமான வே- விஷயமா சினிமா இருந்துக்குது.
அது சினிமா தாங்க.
<laughs>
உண்மையிலேயே சினிமா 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 தான்.
அ.
சிவகிரி பூரா வந்து எனக்கு ஒரு ஒரு படம் போட்டா நம்ம ஆஹ் தெரு பூரா ஜனம் மாறதான்.
அ.
தெரு படம் போட்டா தேர் தேர் கடையாட்டு இருக்குங்க.
ம். அத்தன சனம் அத்தன சனம் போயிடும்.
ஆமா, அத்தனை சனம் போவாங்க, அத்தனை சனம் வருவாங்க.
ம்.
அந்த அப்படி மக்களுக்கு நான் அப்பதான் நினைச்சேன், அந்த உவகை அப்படிங்கிற ஒண்ணு வந்து மக்களுக்கு மிக மிக தேவை.
இல்ல இல்லைன்னா அவன் இதா மாறிடுவான்.
ஆஹ் அது வந்து ஒரு மனநோயாளி ஆயிடுவாங்க.
ஆமாங்க. ஒரு ஒரு வடிகால் வேணும்.
அந்த மாதிரி அத்தனை பேரும் சிறியவர்கள் பெரியவர்கள் எல்லாருமே வந்து அன்னைக்கு சினிமா விரும்பி எத்தனை தேட்டரு ஈரோட்டில் ப பத்து பாஞ்சு தேட்டர் அங்கே தேட்டரு எல்லா தேட்டரும் ஓடிக்கிட்டே இருக்குதுங்க.
ம். ம்.
சிவகிரினா டிக்கெட் கிடைக்காதுங்க.
ஆ, ஆ, ஆ.
அப்படியெல்லாம் வந்து மக்கள் வந்து சினிமாவை அப்படி பார்த்தாங்க. அப்ப நம்ம ஆளு பண்ண அட்டூழியத்தை வந்து ஒரு சுவாரஸ்யமா சொல்லணும்.
கண்டிப்பா பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு தனி மனுஷங்கய்யா அவங்கவங்களுடைய நிலைக்கு ஏற்ற மாரி ஒரு வடிகால் வேணும்.
<laughs> ஆ அதான்.
இப்ப நாடகத்த எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட பார்வையாளருக்கு ஒரு வடிகால் இருக்குது. அதுல நடிக்கிறதுக்கு ஒரு வடிகால் இருக்குது. அத படைப்ப உங்கள மாரி எழுதுறவங்களுக்கு ஒரு வடிகால் இல்ல.
ஆ
உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இல்லன்னா இன்னும் சிரமப்பட்டுருப்பீங்க. இப்ப எழுதுறதே ஒரு பெரிய வடிகால் இல்ல.
ஐயோ நாடகம் நான்
ஒரு பெரிய ந ஐம்பது பேத்த வச்சு வேல வாங்கி, நாடகத்த நடத்தி, மிகப்பெரிய நிர்வாக திறமையில ம்.
ஆமாங்க. எனக்கு நாடகத்துல நாங்க எல்லாம் வந்து நடிகர் நடிகர்களை பெண் நடிகர்களை கூட்டி வந்து ஒரு அவங்கள மரியாதையா மதிச்சு மரியாதையா அனுப்புவோம்.
பாதுகாப்பா அனுப்பி ம். பாதுகாப்பா எடுத்து ஏற்படுத்தி அனுப்பணும்.
அப்போ எப்பவும் எப்பவுமே பேசியிருக்க மாட்டார் ஒருத்தர்.
ம்.
மேடையில் ஏறி வர்ற அண்ணா சதாசிவண்ணா
<laughs> <laughs>
பார்த்த மூஞ்சி இல்லையே, இங்க பக்கம் கீழே மேடைக்கு இந்த பக்கம் ஒருத்தங்க கேட்ப, அண்ணா சதாசிவண்ணா அப்படிம்ப.
<laughs>
ஏன்னா அந்த மேல வந்து நிக்கிற போது நாம தடவை நாம அவன் மூஞ்சி பார்த்துட்டு ஓ தெரிஞ்சவன் இவனே சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோமா.
அ. அ அதுக்காக. அ.
அவனுக்கு பண்ற அலுப்பு இருக்குது பாருங்க அந்த பார்வையாளர்.
<laughs> எவ்வளோ அனுபவம் உங்களுக்கு?
ஐயோ ஒருத்தன் என்ன பண்ணான் தெரியுங்களா?
<laughs> <laughs>
அவன் நடிக்கிறவன் தான் எங்காளு, அந்த அம்மா பொட்டியில வந்து பவுடர் போட்டு பையில வச்சிருந்தது.
அ. சரிங்க.
அப்ப அதோட கால்கேட் பவுடரும் வச்சிருந்த ஒரு சின்ன டப்பா. அப்ப கால்கேட்டு சிகப்பு டப்பா வரும் மாட்டேங்க.
அ, அ. பல் தேய்க்கிறதுக்கு.
ஆஹ் இவனுக்கு கால்கேட்டும் தெரியாது, இதுவும் தெரியாது.
எல்லாம் ஒண்ணுதான்.
இப்ப என்ன வேணா போய் அந்த கால்கேட் எடுத்து கையில கொட்டி மூஞ்சி வர போய்
<laughs>
அவன் பேர் நமச்சிவாயன். அப்புறம் என்ன தலைவரே முகம் நல்லா இருக்கா பவரா இருக்குமே அப்படின்னு.
<laughs>
என்னடா பவுடர் போட்டா இவ்வளவு வெள்ளையா இருக்குதுன்னு இதுதான் அப்படின்னு சொன்னேன். அந்த அந்த அம்மா வச்சிருக்கிறது காட்டி, அட நான் அது பல்லு விடக்கிற போடுறேன், அதை போய் போயிட்டு அப்படி நம்ம ஆளுங்க
அ. அ, அ. <laughs> கண்ணுல தண்ணி வந்துருச்சு.
அப்படி என்ன இந்த நாடக மேடையில இருக்கிற சிலுமிசம் இருக்குது பாருங்க,
<laughs> அ.
அது சொல்லி பாருங்க. நான் டைரக்ஷன் அத்தனை முப்பத்தி ரெண்டு நாடகம் நடத்தி நானும் பார்த்துட்டேன்.
<laughs>
ஐயோ சாமி, அவன் பெரிய கலைஞன் ஆயிடுவானுங்க அந்த அன்னைக்கு.
அ, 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 அ. <laughs>
அந்த மாதிரி ஒரு நாடகத்துல எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதுங்க.
ஆ, ஆ.
நானே எழுதி இது பண்ணி நான் ஒரு ஆறு நாடகம் எழுதினேன். அதுல இது அஹ் அணையா நெருப்புங்கிற ஒரு நாடகம் வந்து எனக்கு பிடிச்ச நாடகம்.
ம். ஆ, ஆ.
ஆனா கமர்ஷியல் தான் வந்து உங்க ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை, என்ன மக்கள் விரும்பக்கூடிய அளவுக்கு அதுல காட்சிகள் அமைச்சிருந்தேன்.
ம். ம். ம், ம், ம்.
அப்போ அதுல வந்து எனக்கு என்ன, அப்போ பட்டிமன்றம் நடக்குது. சத்தியசீலன், அறிவொளி இவங்கெல்லாம் எங்க நாடகத்துக்கு முன்னாடி எங்க நாடகத்துக்கு முன்னாடி அது நடந்துட்டு இருக்குது.
சரி, சரி. ஆ, ஆ. ஓஹோ!
நாங்க என்ன பண்ணிட்டேன், சத்தியசீலன் சார் கிட்ட, சார் இந்த நாடகத்துக்கு நீங்க வாழ்த்தர் வழங்க வேணாம் அப்படின்னு சொன்னேன் மத்தியானம்.
ம்.
அப்ப அவரு உங்க நாடகத்துக்கு என்ன பேருனாரு.
ஆ.
நான் வந்து மணமகிழ் மன்றம் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
மணமகிழ் மன்றம்னா எல்லாம் சீட்டாடுவேன், கேரம் போர்டு ஆடுவேன், இது பண்ணுவேன், நீங்க மணமகிழ் மன்றம்னு நாடகம் நடத்துறீங்க அப்படின்னு.
ஆ.
சார் நாங்க மற்றவர்கள் மனம் மகிழ்றதுக்காக மன்றம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு.
<laughs>
சத்தியசீல அறிவொளி என்னாரு, யோ கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சாலாட்டு இருக்குது, பார்த்து பேசு அப்படின்னு.
<laughs> அவங்களும் பேசிக்கிறாங்க. <laughs>
அதே மாதிரி மேடையில அவர் வந்து பேசுறாருங்க. நான் எனக்கு முகவரை, அவங்க கதாசிரியருக்கு ஒரு முகவரை கொடுக்குறாங்க, நான் போய் பேசுறேன்.
ஆ. ம்.
அப்ப வந்து அறிவுக்கடல்கள் எல்லாம் ஆர்ப்பரித்து இந்த அறிவு கடல்கள் எல்லாம் ஆர்ப்பரிக்கும் இந்த அவையிலே சிற்றோடையாக நான் என்று சிற்றுரையாற்றுவதற்கு மன்னிக்க அப்படின்னு சொல்லி என்னோட பேச தொடங்குறேன்.
ம். ம். அடேங்கப்பா! ஆ.
அப்போ அறிவொளி பேச வர்றாரு.
ஆ.
நாங்கெல்லாம் வந்து சமுத்திரம்ட்டாரு, நாங்கெல்லாம் அறிவு கடலா அங்க ஆர்ப்பரிச்சு சங்கமிச்சிருக்கோம் வந்திருக்கோம்னு சொல்றாரு.
ஆ, ஆ. ஆ.
அவர் வந்து அருவியா சிற்றோடையா,
ம். <laughs>
சிற்றோட தண்ணி தான் குடிக்கிறதுக்காகும், இந்த கடல் தண்ணி ஒண்ணுக்கு ஆகாதுன்னு அன்னைக்கு அப்ப அப்பவே சொல்லிட்டு போயிட்டாருங்க அவரு.
ஆ. <laughs> இல்ல உங்களுக்கு அவர் வந்து பதில் சொல்றாரு. அ, அ.
எப்படி எடுத்து அவர் அதாவது ஒரு அதாவது அந்த விஷய ஞானம்ங்கிறது வந்து எப்படி அவர் எடுத்து அறிவொளி கையாண்டாருன்னா எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆ.
ஆனா நானுமே அந்த இடத்துல எனக்கு ஒரு தோன்றல் வந்தது.
ம், ம். ம்.
அதாவது ஏற்புரை ஆற்றுவார் அப்படின்னு சொல்லும்போது நான் போய் அப்படி பேசிட்டேன்.
ம், அ, அ.
இவங்களை எல்லாம் பார்த்து நம்ம எப்படி வந்து மரியாதையோட இவங்களுக்கு இது கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வார்த்தையை போட்டேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ. ம், ம், ம்.
அவர் இந்த வார்த்தை இப்படி போட்டார்.
ம்.
அப்படி ஒரு எதுகை முனை, ஒரு ஒரு சிறப்பு வாய்ந்த க அந்த சொல்ல சொல்லாடல்.
இல்ல ஒருவரை ஒருவர் வந்து மயிலிறகால் வருடிக் கொள்வது போல அற்புதமான ஒரு வாய்ப்பு.
ஆமாங்க, அந்த சொல்லாடல் எல்லாம் வந்து அந்த கதை அந்த இலக்கிய சுவை இலக்கிய நடையில் நாம் சொல்றதுங்கிறது வந்து கொஞ்சம் இயல்பாகவே இருந்தால் மட்டும்தான் அது முடியுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. விஷய விஷய ஞானம் இருக்கணும். ச வெளிப்படக்கூடிய தன்மை.
ஆம். இல்ல இல்ல ஒவ்வொருத்தருக்கும் அந்த இலக்கிய நயமும் கலைத்துறையில வந்து பண்பட்ட ஒரு இது அனுபவம் இருந்தால் அவையெல்லாம் நமக்கு அந்த அந்த இடத்துல தோன்றும்.
இளம்பொருள் ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. ரொம்ப
ஒரு பாடல் எழுதி கொடுப்போம்னா அம்மன் பாடலுக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வேணும்னு சொல்லும்போது ஒரு அஞ்சே நிமிஷத்துக்கு வந்து அந்த அம்மன் பாடல் எழுதி கொடுத்தாச்சு, இசையமைச்சாச்சு, பாடியாச்சு.
அடேங்கப்பா! ஆ, ஆ, ஆ.
நானு அது எங்க மச்சான் ப- ப- ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், எப்படி அப்படின்னு.
ம்ஹ்ம்.
வரு அனுபவம் தான் வரு அப்படின்னு. அந்த மாதிரி இந்த நான் நாடகத்துறையோ ஒரு என்னுடைய பாலிய நண்பர்கள் செஞ்ச சிலுமிசங்கள் இவையெல்லாம் ஒரு கோர்வையா சொல்ல.
ம். ம்.